ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறை ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியுடைய படைகள் இப்போது காசாக்குள்ள நுழைந்திருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக வந்து படைகளெல்லாம் உள்ள நுழையுதுன்னா, இப்போ வந்து அவங்க ஆல்ரெடியே வந்து பேசும்போதே ஒப்பந்தத்தில் சொல்லிட்டாங்க, யாரும் வந்து எங்களை ரூல் பண்ணக்கூடாது, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் வேணால் வரட்டும்னு இருக்காங்க. அதனால துருக்கி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் காசாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வரோம்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்த போது இஸ்ரேல் வந்து சொல்லியிருந்தாங்க, எந்த நாட்டிலேருந்து வேணால் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, ஆனால் துருக்கியுடைய படைகள் வரக்கூடாது, துருக்கியுடைய படைகள் காசாக்குள்ளே வருவது எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுத்திருந்தாங்க. இருந்தாலும் வந்து எர்டோகான் அவர்கள் வந்து நாங்கள் படைகளை அனுப்புவோம், காசாவுக்கு உதவுவோம், காசாவுக்கு பாதுகாப்பாக இருப்போம், இஸ்ரேல் அங்கே அத்துமீறதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், தடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சில வாகனங்கள்லாம் வந்திருக்கு. ஜேசிபி போன்ற வாகனங்கள் வைத்து தான் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளையே அகற்றி அதுக்கு பிறகுதான் அதை வந்து கட்டமைக்க முடியும் காசாவை. அதற்கு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, துருக்கி தரப்புல இருந்து வாகனங்களை அனுப்பியிருக்காங்க. அது காசாக்குள்ள வந்து வேலைப்பாடுகள்லையும் வந்து ஈடுபட்டிருக்கு. ரொம்ப நாளாகவே துருக்கி நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே செய்யாமல் இருந்த நிலையில இன்னைக்கு வந்து பார்த்தா முதல் தடவையாக அவங்க சொன்ன மாதிரி காசாவுக்கு உதவக்கூடிய படைகளை வந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அதே சமயத்தில் பொறுத்திருந்தா பார்க்கணும், இஸ்ரேல் வந்து உள்ள நுழைஞ்சா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏதாவது செய்யறதுக்கு காத்திருக்காங்களா இல்லையாங்கிறது இனி அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வச்சுதான் தெரியும். அப்பப்போ ஏற்கனவே வந்து காசாவுடைய மக்களை வந்து தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கேட்குறப்பெல்லாம் இஸ்ரேலுடைய சிப்பாய்களை தாக்கிட்டாங்கன்னு வேற வந்து பழியை போட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில துருக்கி உள்ள வந்திருக்கிறத காரணமாக காமிச்சு தாக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தையும் வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி துருக்கி படைகள் உள்ள வந்தா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏமன்ல வந்து இறுதி சடங்கு நடத்தப்பட்டுச்சு. இப்போ ரீசெண்டாக இறந்து போன அந்த கமாண்டர் அவர்களுக்கு வந்து இறுதி இறுதி சடங்கு செஞ்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து ஏமனுடைய தலைவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கும்போது, அவரை வந்து இறந்து போனவரை புகழ்ந்து பேசி அவருடைய முயற்சிகளெல்லாம் பாராட்டி அவர்களை வந்து அழித்ததே இந்த இஸ்ரேல் தான், இதுக்கு நாங்கள் நிச்சயமாக பழி வாங்குவோம், இஸ்ரேல் எங்களுடைய மக்களை தாக்குறதுக்கும் ஏமனை தாக்குறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எங்களுடைய படைகளை நாங்கள் பலப்படுத்திட்டே இருப்போம், கண்டிப்பாக இஸ்ரேல் மேலே போர் செய்வோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நின்னாலும் கூட இன்னும் ஏமனுக்கும் இஸ்ரேலுக்கும் நின்ன மாதிரி கிடையாது. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முக்கியமான தலைவரை அழிச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா ஏமன் மக்கள் வந்து கொந்தளிப்போட இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு ஏமன் மக்களும் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. அதனால இஸ்ரேல் எங்களுக்கு அச்சுறுத்தலா இருந்தா நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய ஆயுத கூட்டங்களை வந்து பலப்படுத்தி நாங்கள் உங்களை என்ன பண்ணுவோம், அடிப்போம்னு சொல்லிட்டு அவர்களும் இன்னைக்கு அந்த இறுதி சடங்கை வந்து ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா இன்னைக்கு அமெரிக்காலேருந்து ஜேடி வான்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, காசால இருக்கவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சமாதானத்தை வந்து கடைபிடித்துட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சமாதானம் தொடர வேண்டும்னா நாங்கள் மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருக்கோம், நடுவில் இருந்து ரெண்டு பக்கமுமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், கண்காணிப்பில் ஈடுபட்டு இருக்கோம். அந்த கண்காணிப்பு இருந்துகிட்டே இருக்கிற வரையும் தான் வந்து ரெண்டு பக்கம் சண்டை வராமல் இருக்கும். நாம் அதை கண்காணிச்சுட்டே இருந்தால் தான் இந்த போர் நிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய தரப்புலேருந்து சொல்றாரு. அதாவது இஸ்ரேல் எப்போ வேணால் போர் ஆரம்பிச்சிருவாங்க, இஸ்ரேல் எப்போ வேணால் சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, நாங்கள் தான் கண்காணிச்சு இதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், சமாதானமாகவே கொண்டு போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கே அந்த புகழ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாரு. அது இல்லாமல் வந்து ஆயுத சம்பந்தமாக நாங்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டோம். அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களை மேற்கொள்ளும் போது இன்னுமே அவர்களிடத்துல இருபதனாயிரம் பேரெல்லாம் வந்து என்னவா இருக்காங்கன்னா போராளிகளாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அவர்களிடத்துல ஆயுதம் தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு பதிவும் இல்லை. அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள் இருக்குது. இருந்தாலும் கட்டமைப்பு வந்து இப்போ சிறிது காலமாக நாங்கள் செய்த தாக்குதலில், இஸ்ரேலுடைய தாக்குதலில் கட்டமைப்பு கொஞ்சம் வந்து சீரழிஞ்சிருக்குது. ஆனாலும் அவர்களால் மேலும் கட்டமைக்கக்கூடிய திறன் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அவங்க கட்டமைக்க கூடாது. ஏன்னா நாங்கள் சொல்லியிருக்கோம், ஆயுதங்களை கீழே போட சொல்லியிருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் அமைப்பை முழுசாக களைய சொல்லியிருக்கோம். அப்படி அவங்க மறுபடியும் வந்து கட்டமைக்கிறாங்க, அவங்க வந்து குரூப் சேர்றாங்கன்னு தெரிஞ்சால் இஸ்ரேல் வந்து தாக்குறதுக்கு நாங்கள் எதுவுமே வந்து தடை சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இதில் சொல்லும் போதே சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் வரையும் தாக்கக்கூடிய ஏவுகணைகள் கூட இன்னுமே அவர்கள்ட்ட செயல்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. மறுபக்கம் பார்த்தா சவுதி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து அமெரிக்காவுக்கு போக போகிறாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்தார் சவுதிக்கு. இப்போ வந்து பார்த்தா சல்மான் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போக போகிறதாக ஒரு தகவல் வந்து நியூயார்க் டைம்ஸில் வந்து வெளியே வந்திருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது சவுதி தான் வந்து சொல்லணும். ஏன்னா சில டைம் வந்து அமெரிக்கா இஸ்ரேலு இந்த மாதிரியான தகவல்களை வந்து பொய்யா வெளியிட்டுட்டே இருந்தாங்க. எதுக்காக இந்த சந்திப்பு இருக்குன்னா இஸ்ரேலை வந்து அவங்க ஏற்றுக்க போகிறாங்க தனி நாடாக. அப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களோட வந்து பிஸ்னஸ் டீலிங்லாம் வச்சுக்கலாங்கிறக்காக சவுதி இப்படி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப்பை வந்து சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை வந்து சவுதி மறுக்கிறாங்களா இல்லை ஏற்றுக்க போகிறாங்களா? கண்டிப்பாகவே வந்து ரொம்ப நாளாகவே சவுதிக்கும் அமெரிக்காவுக்கு நடுவில் இந்த இஸ்ரேலை ஏற்றுக்கிற பேச்சு போயிட்டே இருந்துச்சு. இஸ்ரேலை மட்டும் சவுதி ஏற்றுக்கிட்டாங்கன்னா இஸ்ரேலுடைய பாதி பிரச்சனை என்ன ஆயிரும், அதிலே வந்து தீர்ந்து போயிடும். ஆனால் இன்னுமே காசாவே தனி நாடாக ஏற்றுக்கல அப்படிங்கிறது இங்கே கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.